இதெல்லாம் இருந்தால் வியாதிகள் இல்லாமல் வாழ முடியும். எப்படி ஒரு கிராமத்தை பசுமையாக்குறதுக்காக வேண்டி நீர்நிலைகளை சுத்திகரிக்கிறோமோ, வாய்க்கால் வரப்புகள் குளம் குட்டைகளை சுத்திகரித்தாலே அந்த கிராமமே பசுமையாகிடும். அதே போல் உள்ள நம்ம உடம்புல உள்ள இந்த நீர் மூலாதாரத்தை சுத்திகரிக்கக்கூடிய முதல் பொருள் தினம் டீ காஃபி சாப்பிட்ற காசுலேயே தீயம் சாப்பிட முடியும். இதுக்காக ஒரு பட்ஜெட் செலவு பண்ணுங்கிற அவசியமே இல்லை.
சார் வணக்கம் சார்.
ஓகே, வணக்கம் வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
என் பேர் முகமது அன்வர். இது வந்து இன்றைக்கி எவ்வளோ காஃபிகள் சாப்பிட்றாங்க. இன்றைக்கி வந்து இந்த தேற்றாங்கோட்டை காஃபிங்கிறத வந்து நம்ம புதுமையான காஃபி ஒன்றுங்க இல்லை, இது பழைய காஃபிகளை வந்து இன்றைக்கி ஞாபகப்படுத்துகிறோம் மக்களுக்கு. இதெல்லாம் இருந்தால் வியாதிகள் இல்லாமல் வாழ முடியும். எப்படி ஒரு கிராமத்தை பசுமையாக்குறதுக்காக வேண்டி நீர்நிலைகளை சுத்திகரிக்கிறோமோ, வாய்க்கால் வரப்புகள் குளம் குட்டைகளை சுத்திகரித்தாலே அந்த கிராமமே பசுமையாகிடும். அதே போல் உள்ள நம்ம உடம்புல உள்ள இந்த நீர் மூலாதாரத்தை சுத்திகரிக்கக்கூடிய முதல் பொருள் தேத்தாங்கொட்டை தான். இதை வந்து எடுத்தாலே போதும், நம்ம அனைத்து உறுப்புகளும் நம்ம உடம்புல உள்ள கழிவுகள் அனைத்தும் வெளியேற்றப்பட்டு நம்ம உடம்பே சுத்தமாகும். நம்ம உணவே மருந்துங்கிற கான்செப்டில் நம்ம தினம் டீ காஃபி சாப்பிட்ற காசுலேயே தீயம் சாப்பிட முடியும். இதுக்காக ஒரு பட்ஜெட் செலவு பண்ணுங்கிற அவசியமே இல்லை. இதை எடுக்கும்போது மெயினாக ரத்தத்தை சுத்திகரிக்கும். அடுத்தது கிட்னியை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடும். கிட்னியை க்ளீன் பண்ணால் லிவரை சுத்தம் பண்ணிடும், பித்தப்பையை சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு கழிவுகள் வெளியேறும் போது உடம்புல உள்ள அனைத்து வியாதிகளும் சரியாகும்.
இது எப்படிங்க ஐயா யூஸ் பண்ணுறது?
இது வந்து சாதாரணமாக ஒரு டம்ளருக்கு ஒரு சிட்டிகை போட்டு நாட்டு சக்கரை போட்டு ஒரு கொதி வர விட்டு ஃபில்டர்லாம் பண்ண வேணாம், வடிகட்டெல்லாம் வேணாம், அப்படியே சாப்பிட்டலாம். ஒரு நாளைக்கு 2 to 3 வேளை எடுக்கும்போது நல்ல உடலில் உள்ள கழிவுகள் எல்லாமே வெளியேற்றிடும். காலையில் அதாவது காஃபி சாப்பிட்டா தூக்கம் வராதுமாங்க, இது இரவுல சாப்பிட்டாலும் அருமையான தூக்கம் வரும். ஏன்னா இதில் காஃபியில் உள்ள கேடு எதுவுமே வராது. என்ன
இது எப்படிங்க டேஸ்ட் எப்படி இருக்கும்? கசக்குமா இல்லை துவக்குமா?
இது இல்லை, இது காஃபி டேஸ்ட்டுக்கே இருக்குங்கய்யா. காஃபி ஃப்ளேவர் நம்மளுக்கு எப்படி இருக்கோ அந்த லைட்டான கசப்பு இருக்குமோ அந்த காஃபி ஃப்ளேவருக்கே இருக்கும்.
ம். நம்ம அதை யூஸ் பண்ணும்போது நம்ம நாட்டு சக்கரையோ இல்லை நம்ம சக்கரையோ போடு சார்.
நாட்டு சக்கரை தாராளமாக போட்டுக்கலாம். நாட்டு சக்கரையால் எந்த விதமான வியாதிகளும் வராது. நாட்டு சக்கரை வாங்குறது நம்ம கருப்பாக பார்த்து வாங்கிக்கிறது நல்லது. என்ன
ம். ஐயா வேறு என்ன ப்ராடக்ட் ஐயா இதெல்லாம்?
இது வந்து இது ஒரு பல்படிங்கய்யா, பல்லு வியாதிகளே வராது. இது ஒரு சூரணத்தை வந்து பல்படியாக கன்வெர்ட் பண்ணியிருக்கிறோம். நான் இந்த மற்ற பல்படிங்க மாதிரி விளக்கிட்டு துப்ப வேண்டாம், இது விளக்கிட்டு முழுங்கலாம். முழுக்க முழுக்க உணவுப் பொருள் தான்.
ம் ம்.
ஏன்னா அதாவது வாத பித்த கபங்களை சமநிலை கொண்டு வரும். மெயினாக வந்து துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கும்.
என்னென்ன அதில் என்னென்ன பொருட்கள் இருக்குது அதில்?
ஏன்னா இதில் வந்து சுக்கு, கடுக்காய்த்தோல், இந்துப்பு, காசு கட்டிங்க. ஏன்னா இந்த பொருட்கள் தான் சேர்ந்துருக்கும். அதனால் வந்து பல்லு சம்பந்தமான வியாதிகளே வாழ்நாளில் வராது, அதுக்கு கேரண்டிங்க. ஏன்னா அது போக வந்து உமிழ்நீர் அதிகமாக சுரக்கும்.
ம்.
உமிழ்நீர் சுரக்கிறதால நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு செரிமானம் ஆகுங்க. ஓகே, இது வந்து ஒரு கடுக்காய் தோல் சூரணங்க.
நெக்ஸ்ட்டுங்க ஐயா.
கடுக்காய்ங்கிறது வந்து தாய்ப்பாலுக்கு நிகரானது. கடுக்காய் சாப்பிட்டால் மிடுக்காய் வாழலாங்கிற ஒரு பழமொழி இருக்குது. இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசன குழாயிலேருந்து மூச்சு குழாயிலேருந்து ஆசன குழாய் வரையில் உள்ள செதில்களை திறந்து மூடி அதை வந்து விரிய செய்யும். ஏன்னா அப்போ மூச்சு குழாயில் வந்து நுரையீரல் சம்மந்தமான அனைத்து பிரச்சனையும் சரியாகும். அது போக வந்து வயிற்றில் உள்ள அல்சர் சம்மந்தமான அனைத்து பிரச்சனையும் சரியாகுங்கய்யா. நான் இதை ஒரு மண்டலம் எடுக்கும்போது நல்ல ஒரு மாற்றங்கள் தெரியும். சரி, இது வந்து அஸ்வகந்தா சூரணங்கய்யா.
பாருங்க ஐயா, நம்மக்கிட்ட
அஸ்வகந்தாங்கிறது அஸ்வங்கிறது குதிரை, குதிரை பலம் பெறத்துக்காக அஸ்வகந்தா சூரணம் இதை எடுக்கிறோங்கய்யா. இது அதாவது வந்து இது அஸ்வங்கிறத வந்து ஆண்களுக்கு மட்டுமே அதை வந்து நிறையா பேர் வந்து ஒரு விற்பனைங்கிற ஒரு நோக்கத்துக்கு வரும்போது அவங்களுக்குன்னு அப்படி கிடையாதுங்க. அது நரம்பு மண்டலத்தை சரி பண்ணக்கூடியது. இப்போ நரம்பு மண்டலங்கிறது ஆண்கள் பெண்கள்னு மட்டும் இல்லை, எல்லாருமே சாப்பிட்றாங்க. குழந்தைகள்லேருந்து வயசானவங்க மாதிரியே சாப்பிடக்கூடியது. அதனால் நரம்பு மண்டலத்தை சரி பண்ணி புத்துணர்ச்சியை கொண்டு வந்து மனசு நல்ல தெம்பை கொடுக்கக்கூடியது இந்த அஸ்வகந்தா. குதிரை பலம் பெறறதுக்கு இந்த அஸ்வகந்தா வாங்கி சாப்பிடலாங்க.
இதுக்கு என்ன எப்படி டேஸ்ட் இருக்கும்? இந்த டேஸ்ட் எப்படி இருக்கும்?
இது வந்து இனிப்பாகவே இருக்குங்க. இது வந்து ஒரு வேளை நெய்யில் சும்மா கையாலே குழைச்சே சாப்பிட்றலாம்.
ம் ம்
இது குழைச்சே சாப்பிடலாம், இனிப்பு டேஸ்ட்டுக்கே இருக்கும்.
இது எந்த வயசு வரைக்கும் அதிகம் சாப்பிடுவாங்க?
இது வந்து அப்படி கிடையாது. இது சாதாரண ஒரு ரொம்ப படுக்கையில் உள்ளவங்க, ரொம்ப கை கால் சோர்ந்து போய் சாப்பிட முடியாத உங்களுக்கு கொடுக்குற பொழுது நல்ல பலத்தை கொடுக்கும்.
ம் ம்
ஏன்னா அதனால் இது யார் தான் சாப்பிடணும் இன்னார் தான் சாப்பிடணுங்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம அளவு பொறுத்து தான் சாப்பிட போகிறோம். இது அப்படியெல்லாம் வந்து அதை மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுக்குறதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் வந்து கிரியேட் பண்ணுறது தாங்கய்யா. நம்ம மனசு தான் முதல் காரணமே, நம்ம மனசு தான் முதல் மருந்து. ஏன்னா இந்தியா கேர் ட்ரிங்க்ஸு நான் ரத்த குழாய் அடைப்பை எடுக்கிறதுக்காக ஒரு சிறப்பு தயார் பண்ணுறாங்கய்யா. இது ரத்த குழாயில் உள்ள அடைப்பு, வெரிகோஸ் பெயின் எல்லாத்தையுமே எடுத்துறங்கய்யா. ரத்தத்தில் உள்ள கொழுப்பை நீக்கிறீங்க. இதே சுத்தி சாருன்னு சொல்லிட்டு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து இப்போ ஆஞ்சியோ பண்ணுங்கிற நிலமையில உள்ளவங்களோ இல்லை எல்லாமே எடுக்கலாம். நான் அவங்க பண்ணவங்களும் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. ரத்தத்தை மெல்ட் பண்ணிவிடும். நான் அது இப்போ இருந்துச்சுங்க, எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டாங்க இன்னைக்கு. அது ஓகேங்க.
சரிங்க, உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள், உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணலாம்?
என்னோடய கான்டாக்ட் நம்பர் 6385781410ங்க. நான் கொரியர் மூலயமா வாங்கிக்கலாம்.
ஆ
ஏன்னா WhatsApp மூலயமா தொடர்பு கொண்டு நேரடியாகவும் கால் பண்ணி பேசுனீங்கன்னா நம்ம கொரியர் மூலயமா அனுப்பிச்சி வைக்கிறோம். இந்த நம்ம இந்தியா பூச்சியோட நிறையா வெளிநாட்டுக்கே நிறையா பேர் வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க அதை.
ஓகே, நன்றிங்க ஐயா.
ஓகே, நன்றி நன்றி.
என்னோட பெயர் தீபன். நான் எங்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாச்சேரிலேருந்து வந்து ப்ராடக்ட் மொத்தம் ஒரு அரௌண்ட் வந்து பார்த்தாங்கன்னா 3 கேட்டகரியில் ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கோங்க. Hair care, skin care, health care. So இதில் வந்து பார்த்திங்கன்னா தோராயமாக மொத்தம் ஒரு 27 ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இது எல்லாமே எங்கள் சொந்த தயாரிப்பு தாங்க. நாங்கள் கடந்த 8 ஆண்டுகளாக இந்த ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் ப்ராடக்ட்டில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 100% ஹெர்பல் ப்ராடக்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிசர்வேட்டிவ்ஸோ, கெமிக்கல்ஸோ, ஆர்டிஃபிஷியல் ஃப்ராக்ரன்ஸோ அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணுறது கிடையாதுங்க. எல்லா ப்ராடக்ட்லையும் ஒவ்வொரு யூனிக்கோட தான் நாங்கள் இந்த வந்து ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ முக்கியமாக எங்கள் ஹேர் கேரில் வந்து பார்த்தீங்கன்னா பெயினுக்குன்னு தனியாக ஒரு எண்ணெய் பண்ணிட்டுருக்கோங்க. இது வந்து முழுக்க முழுக்க மூலிகைகள் கொண்டு தான் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெய் வச்சு தயாரிக்கிறோம். கடுகு எண்ணெய், வேப்பெண்ணெய் வச்சு தயாரிக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டு சீரகம், வசம்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கருஞ்சீரகம், இந்த மாதிரி எல்லாம் இது போட்டு பண்ணிட்டுருக்கோம். இது போட்டு நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரம் யூஸ் பண்ணீங்கன்னா தலையில் இருக்க பெயின், அப்புறமா பொடுகு, அது மட்டும் இல்லாமல் அந்த ஈரி, இந்த எல்லாமே வந்து ரிமூவ் ஆகுங்க.
இப்போது ஸ்கின் கேர்ல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் ப்ராடக்ட்லேயே வந்து ரொம்ப வந்து நல்ல குவாலிட்டியாக ரிசல்ட் பேஸ்டு ஒரு ப்ராடக்ட் ஸ்கின் கேரில் வந்து பார்த்தீங்கன்னா குங்குமாதி தைலம். இது வந்து ஆயுர்வேதிக்கில் ஒரு 5000 இயர்ஸ் ஓல்டு அப்படின்வாங்க. இதை நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா முகத்தில் இருக்க மங்கு, கருவளையம், கரும்புள்ளி அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்துக்கும் ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். முக்கியமாக வந்து 30+ ஏஜில் இருக்கவங்க இது யூஸ் பண்ணிட்டு வரும்போது ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. ஸோ நம்ம குங்குமம் சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஆல்டர்னேட்டாக இப்போ குங்குமாதி வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் நாங்கள் வந்து 375 ருபீஸ் வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோங்க ஹோல்சேல் ப்ரைஸு. இப்போ அது வந்து கொஞ்சம் காஸ்ட்டாக இருக்குது, அது கொஞ்சம் ரேட் கம்மியாகவும் ரொம்ப ரிசல்ட்டாக அதே யூக்கலான ரிசல்ட் வேணும்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஒரு ப்ராடக்ட்னா ஃபேர்னஸ் ஆயிலுங்க. குங்கும தைலம் வந்து 15 ml தான். இந்த ஃபேர்னஸ் ஆயிலுன்றது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 100 mlங்க. இதனோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பியே 305 ரூபா தான் வரும். ஸோ இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது குங்குமாதி எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குதோ அதே அளவுக்கு உங்களுக்கு இது பெட்டர் ரிசல்ட் கொடுக்குங்க. இப்போது ஹெல்த் கேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் கேரில் நாங்கள் முடக்கத்தான் மூட்டு வலி தைலம் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 18 மூலிகைகள் கொண்ட ஒரு டீ பண்ணுறோம். இந்த டீ வந்து பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கவங்களும் எடுத்துக்கலாம், சுகர் ரொம்பவே நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து கோல்டோ ஃபீவரோ அந்த மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் மற்றவங்க எல்லாருமே வந்து நார்மலாக எடுத்துக்கலாங்க. இது எடுத்துகிட்டு வரும்போது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்பவே நல்லா அதிகரிக்கும். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது வந்து குல்கந்துங்க. இது வந்து ஒரு ஆர்கானிக் குல்கந்து. இதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸோ கெமிக்கல்ஸோ எதுவுமே ஆட் பண்ணுறது கிடையாது. ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லைன்றது நம்ம லேப் டெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோங்க. அதே மாதிரி நியூட்ரிஷன் வேல்யூஸும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தேன், பனங்கற்கண்டு, நாட்டு பன்னீர் ரோஜா சொல்லுவாங்க. அந்த பன்னீர் ரோஜாவை கொண்டு நாங்கள் பண்ணுறோம். இது வந்து ஹீட் பாயிலிங்கோ டபுள் பாயிலிங்கோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. சன்லைட் வச்சு ப்ரிசர்வ் பண்ணி பண்ணுறதுங்க. அப்புறம் எங்ககிட்ட இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பல்பொடி, நீங்கள் நிறைய பல்பொடி வந்து பார்த்துருக்கலாம். பட் இந்த பல்பொடி வந்து என்ன யூனிக்னா இதில் வந்து ரொம்ப காரமாக இருக்குது, ரொம்ப கசப்பாக இருக்கும், ரொம்ப துவர்ப்பாக எல்லாமே வந்து மைல்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்களே எல்லாமே எடுத்துக்கலாம். இது வந்து முக்கியமாக திரிப்பலா திரிகடுகம் அந்த பேஸ் பண்ணி நாங்கள் இதை வந்து தயாரிக்கிறோங்க. இப்போது இந்த வீடியோ பார்த்துருக்கவங்களுக்கு யாராவது சொந்த யூஸுக்கோ இல்லை இதை வாங்கி விற்கணும்னு விருப்பப்பட்டால் எங்களை வந்து நீங்கள் எங்கள் தொலைபேசி மூலமாக அழைக்கலாம். வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் 9952222801. Thank you.